Hi friends, Vinolaradja சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைய பொழுது உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும். இன்றைக்கி இட்லி எப்படி நீங்கள் செய்கிறீங்க, பொச பொசன்னு வருதுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க நிறைய பேர் பர்சனலாக. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. நீங்கள் எந்த அளவை அளக்குறீங்களோ அதால் 3, நான் வந்து புழுங்கலரிசி தான் போடுவேன். அது கூட சாதம் போட்டு அரைப்பேன். நான் எப்போதுமே அரிசி ஊற வைக்கும் போதே கழுவி ஊற வச்சுருவேன். அப்போ நேரடியாக அரைச்சிடலாம், அதில் கொஞ்சம் டைமு சேவ் பண்ணலாம் அப்படின்னு. ஓகேவா? எந்த அளவு இப்போ 3 போட்டோம் இல்லையா, அதில் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு காப்பி குடிக்கிற கப்பில் இருங்க காட்டுறேன். இந்த கப்பு நான் ஒரு பார்வைக்கு தான் சொல்கிறேன். இதால் ஒரு கப்பு போட்டிங்கன்னா 3 கப்பு போடணும் அதில். நான் இப்போ 3 போட்டிருக்கேன். இதால் நீங்கள் அரை கப்பு உளுந்து போடணும். 3க்கு பாதி, அந்த கப்பில் பாதி வரணும் உளுந்தும். நான் கொஞ்சோண்டு வெந்தயம் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். நான் இப்போ தான் ஊற வச்சுருக்கேன். இது ஒரு 4 மணி நேரம் கழித்து அரைப்பேன். நான் நேற்றே வீடியோவில் சொல்லியிருப்பேன் உங்கள்கிட்ட, இந்த சோறு வீணாக போனதெல்லாம் தூக்கி போட மாட்டேன்னு. அதைத்தான் இப்போ ஏற்கனவே இன்றைக்கி கொஞ்சம் உள்ளது இருந்துச்சு, அதையும் போட்டுட்டேன். இப்போ இதையும் இதோட போட்டுடலாம். சப்போஸ் இந்த இது இல்லைன்னா நான் சாதம் நேரடியாக வெடித்த சாதத்தை கொஞ்சம் போட்டு தான் அரைப்பேன் எப்போதுமே. அப்போ தான் கொஞ்சம் பொச பொச அப்படின்னு சொல்லி வரும். இன்றைக்கி வந்து இட்லிக்கு ஊற வச்சாச்சு. இன்றைக்கி கோழி தான் செய்ய போகிறோம். அது ஐஸாக இருக்கிறதுனால தண்ணியில் போட்டிருக்கோம். அதுக்கு முன்னாடி ரைஸு செய்யணும், மணி ஆகுது. இதே மாதிரி ரைஸ் எப்படி பொல பொலன்னு வருதுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க ஒருத்தவங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. நான் எந்த அளவை அளக்கிறேனோ அதில் இப்போ 2 போட்டிருக்கேன். இப்போ இது வந்து 3 போட்டிருக்கேன் அரிசி. இந்த 3க்கு 3 தண்ணி ஊற்றுவேன். ஏன்னா இந்த புழுங்கல் அரிசி வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். நம்ம தண்ணி வந்து 3க்கு 3 அளவு போடுறோன்னா 3க்கு 6 தண்ணி ஊற்றுனீங்கன்னா சாதம் நல்லா உங்களுக்கு பொங்கி வரும். நான் உப்பு போட்டு தான் சமைப்பேன். இதுதான் இந்த என்னுடைய சோறு பொல பொலன்னு வர்றதோட டெக்னிக். இப்போ சாதம் வச்சுட்டு வந்துடலாம். அடுத்து பொரியல் ஒன்று செய்ய போகிறேன், கொத்தரங்காய் பொரியல். நான் இங்கே கடைக்கு போகும்போது வாங்கின்னு வந்து கழுவி கட் பண்ணி வச்சு ஐஸில் வச்சுருவேன். இது வந்து ஃப்ரீசரில் வச்சது தான். பாருங்களேன், ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்து வெளியில் வச்சிட்டிங்கன்னா ஐஸு வந்து அப்படியே சரியாயிடும். ஆனால் இப்போ ஐஸோடு இருக்குது. நான் சமைக்கிறதுக்குள்ளே இது அப்படியே மாறிடும். இது ஒரு ஈஸியான மெத்தட். நம்ம எல்லாம் வேலைக்கு போகிறோம் வரோம், நமக்கு டைம் இருக்கிறதில்ல ரொம்ப. ஆனால் கண்டிப்பாக காய்கறி செய்யணும். அதனால் நான் முடிஞ்ச வரைக்கும் இது மாதிரி செஞ்சு வச்சுப்பேன். எப்போ எனக்கு டைம் இல்லையோ அந்த சமயம் இதை எடுத்து யூஸ் பண்ணிப்பேன். இன்றைக்கி இந்திய கொத்தரங்காய் பொரியல்.
உள்ள
இன்றைக்கி ஒரே நேரத்தில் 2 in 1 ரெண்டையும் ஒரே நேரம் செய்ய போகிறேன். இது வந்து கறி பொரிக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். கறி இன்னும் வெட்டலான்னா குயிக்காக செய்யறதுக்கு எப்படின்னு பார்க்க போகிறீங்க. இது வந்து பொரியலுக்கு எண்ணெய் ஊற்றிட்டேன், காஞ்சிடுச்சு. இது வந்து கறி பொரிக்கிறதுக்கு. இது வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் எப்போதுமே சமைக்க வரும்போது சமைக்கும் போது பாட்டு கேட்காம சமைக்கவே மாட்டேன். அது என்னோடய ஹாபிஸ். அதை அப்படியே என்கிட்டேருந்து என் பிள்ளைங்க கற்றுக்கிட்டாங்க. அவங்கவுங்களுக்கு என்ன பாட்டு பிடிக்குமோ அவங்கவுங்க வச்சு கேட்டுப்பாங்க. ஏதாச்சும் ஒரு காய்கறி கட் பண்ணணும் அப்படின்னா ஒரு ப்ளூடூத் ஒன்று காதில் போட்டுக்கிட்டு தான் என் பொண்ணு காய்கறி வெட்டும் அழகாக. இப்போ என்னோடய சின்ன பையன் கூட அதையே ஃபாலோ பண்ணுறாரு. எனக்கு பாட்டு கேட்காம சமைக்க முடியாது. அமைதியான ஒரு சூழலாக எனக்கு எப்போதுமே இருக்க முடியாது. என்னை சுற்றி ஒரு சத்தம் இருக்கணும். அது ஒன்று நான் பேசணும், இல்லைன்னா இளையராஜா அவருடைய பாட்டில் யாராச்சும் பாடணும். அதுக்கு தான் அந்த பாட்டை உங்களுக்கு போட்டிருக்கேன். இது வந்து கொத்தரங்காய் பொரியலுக்கு இது வதக்குறேன். அதே இதில் இது கோழி பொரிக்கிறதுக்காக. இது வதங்கிறதுக்குள்ளேயே நான் அந்த கறி வெட்டிடுவேன், மற்ற வேலைங்களை முடிச்சிடுவேன். இப்போ இந்த டைமோ அந்த டைமோ எனக்கு ஈக்குவலாக ஆகிடும். இப்போ நான் முடிக்கும் போது ஒரு அரை மணி நேரத்தில் முடிச்சிடுவேன். இந்த கத்தி பற்றி உங்களுக்கு சொல்லணும். இந்த கத்தி நாங்கள் தாய்லாந்து டூர் போகும்போது வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்தோம்னு சொல்கிறத விட என் வீட்டுக்காரர் தான் ரொம்ப பிரயாசப்பட்டு வாங்கினார். எப்போ பார்த்தாலும் அவர் வெங்காயம் வெட்ட விட்டுறேன்னு சொல்லிட்டு நான்லாம் மற்ற ஜாமானுங்க தேடி தேடி பார்க்கும்போது அவங்க வந்து இந்த கத்தியை தான் தேடி தேடி வாங்கிட்டு வந்தாங்க. வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா ரொம்ப சூப்பராக வெட்டுது இந்த கத்தி. தாய்லாந்தில் வாங்கினோம் அந்த கத்தி. இதை பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு மெம்முவாறு தாய்லாந்துக்கு போயிட்டு வந்தது.
புதிய பாடல் பாடு இளமையின் பருவமே.
வெங்காயம் நல்லா செவந்துடுச்சு. முதல்ல பொரியலுக்கு காய்கறி போட்டுடலாம். இதை நான் மிக்ரோந்தில் லேசாக ஒரு செகண்ட் வச்சுருக்கேன். இப்போது அந்த இது போயிட்டா இப்போ இதை நேரடியாக இதில் போட்டிருக்கேன். நான் ஏற்கனவே கழுவி தான் சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் நேரடியாக அப்படியே இதில் போட்டு வதக்கிட வேண்டியதான். உப்பு போட்டுட்டேன். இப்போ இதுக்கு கொஞ்சோண்டு குழம்பு தூள் போடணும்.
கூட்டு மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன், நான் வெறும் மிளகாத்தூள் போடலை. உப்பு தேவையான அளவு போட்டுட்டேன். இப்போ கொத்தரங்காய் மட்டும் கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும் எப்போதுமே. அதுக்குள்ளே இதை ஒரு கிண்டு கிண்டி விட்டுடலாம். எப்போதுமே கொத்தரங்காய் வந்து கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும். அதனால் நான் இதுக்கு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றுவேன், ரொம்ப ஊற்ற மாட்டேன். ஒரு சும்மா ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றுவேன். இதை அப்படியே மூடி வச்சிடலாம். இது நல்லா மொறுமொறுன்னு வந்துடுச்சு. இப்போ இந்த சமயத்தில் இஞ்சி பூண்டு சாந்து போட்டுடலாம். நேற்று சொல்லியிருப்பேன், வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த இதை கட் பண்ணி எடுத்துடணும். இப்போ கட் பண்ண வேண்டியது தான். இதில் இஞ்சி பூண்டு சாந்து போட்டுட்டு இதை பரட்டிக்கலாம். இந்த வேலை எல்லாமே ஒரே நேரத்தில் நடக்குது. நான் வந்து ஒரு 20 நிமிஷம் தான் ஆகுது. அதுக்குள்ளே சோறு வச்சுட்டேன், கறி வெட்டிட்டேன், இந்த பக்கம் வதக்கிட்டேன், இங்கே பொரியல் ஆகிட்டே இருக்குது. இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் என்னுடைய சமையலை நான் முடிச்சிடுவேன். தக்காளி போட்டேன். கொஞ்சம் நல்லா ஒரு வதக்க வதக்கிட்டு இதை மூடிடலாம். தக்காளி டக்குன்னு குழஞ்சிடும். இதை மூடிட்டேன். இப்போ நம்ம எப்படி கிளைமேட் இருக்குன்னு பார்க்குறீங்களா? பாருங்கள். எப்போ தான் வெயில் வருமோன்னு ஆசையாக இருக்குது. குளிர் ஊர்லேயே பிறந்து வளர்ந்துட்டோம் இல்லையா கொஞ்ச காலம். இந்த குளிரை வெயில் மாற்றி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். வெயில் ஊர்லேயே கொஞ்ச காலம் வாழ்ந்துட்டு தானே இங்கே வந்தோம். இந்த குளிரை பார்க்கும்போது கடுப்பாக இருக்கும், எப்படா வெயில் வரும்னு. வெயில் வந்துருச்சுன்னு வைங்களா, அப்படியே ஆப்போசிட்டாக யோசிப்போம். அப்படி புழுகுதே, இப்படி வேர்க்குதே, ஃபேனை போட்டு போட்டுக்கிட்டு உட்காந்துருப்போம். இப்படி இருந்தால் அப்படி யோசிக்கிறது, அப்படி இருந்தால் இப்படி யோசிக்கிறது. மனுஷனோட மனசு இப்படி தான் போல இருக்கு. நான் கறியை கழுவி இந்த பாருங்கள், இந்த மாதிரி பசுவாரில் எடுத்துட்டேன். தண்ணி ஃபுல்லாக சுட்டிடுச்சு. இப்போ இதை கொஞ்சோண்டு தயிர் போட்டு இந்த கறியை இந்த தயிரில் நல்லா போட்டு பிசைஞ்சிருங்க. தயிர் எதுக்கு போடுறோன்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த கோழியில் ஒரு சின்ன ஸ்மெல் அடிக்கும். ஆனால் இங்கே ஃப்ரான்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரிலாம் இருக்காது. எனக்கு இந்தியாவில் வந்தால் நாங்கள் கோழியே வாங்க மாட்டோம். எனக்கு என்னமோ அந்த இந்தியாவில் உள்ள அந்த பிராய்லர் கோழி சுத்தமாக பிடிக்காது. என்ன தான் செஞ்சாலும் ஒரு அழுத்தம் இருக்கும். ஆனால் இங்கே ஃப்ரான்ஸில் உள்ள கோழி நீங்கள் பொரிச்சிங்கன்னா அப்படியே பொச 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 பொசன்னு இருக்கும். அதனால் எங்களுக்கு ஃப்ரான்ஸுனால் கோழி தான். கோழி கறி எல்லாம் ஃப்ரான்ஸில் தான் சாப்பிடுவோம். இந்தியா வந்தால் மீன் மீன் மீனுன்னு சம்பளம் வர மாதிரி மீனவர் மாதிரி ஒரு தூண்டில தூக்கிட்டு போயிடுறது. எங்கே போனாலும் மீன் தான் வாங்கி சாப்பிடுவோம். மீன், இறால், கனவா.
இப்போ இதை தயிர் போட்டு ஊற வச்சுட்டோமா, இப்போ அதனால் அந்த ஸ்மெல்லு இப்போது கோழியில் உள்ள ஸ்மெல்லை இது எடுத்துரும். இது கொச்சிக்கிட்டே இருக்குது. இதை பாரு, இதை ஒரு கிண்டு கிண்டிடலாம். ஒரு கையில் கேமரா வச்சுக்கிட்டு வீடியோ எடுக்கிற கஷ்டம் இருக்குது பாருங்களேன். இவர் சொல்லுவார்ல, யார், ஆர்யா சொல்லுவார், சந்தானம் சொல்லுவார், ஒரு ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே, ஐயோ ஐயோ ஐயோ. அந்த மாதிரி இந்த ஒரு கேமரா வச்சுக்கிட்டு நான் படுற பாடு இருக்குது பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ எடுத்து போகிறதுக்குள்ள எனக்கு பிராணனம் போயிடுச்சு. நான் ஏன்னா எடிட்டிங் பண்ண மாட்டேன், நான் நேரடியாக அப்படியே போட்டுருவேன். கட் பண்ணி எடிட்டிங் பண்ணுறது எனக்கு வேலைக்கு போயிட்டு வர சூழலில் அதுக்கெலாம் எனக்கு சுத்தமாக டைம் கிடையாது. அதனால் எடிட்டிங் பண்ணாமல் போடுறதுனால சிலது பேசும்போது மாற்றி சொன்னாலும் அதுலேயே சொல்லி அதை சரி பண்ணிட வேண்டியதாக இருக்குது. இப்போ இது கூட தூள் சேர்த்துருக்கேன். வெறும் மிளகாய் தூள், நற்சீரகத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா. இப்போ நான் இதுக்கு குழம்பு வந்து தேங்காய் பாலில் தான் குழம்பு வைக்க போகிறேன். இப்போ அதனால் இதை கறி வந்து கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் அந்த தேங்காய் பாலுக்கும் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இதுவும் எங்கள் வீட்டில் ரொம்ப பிடிச்ச டிஷ்ஷு. இதுக்கும் என் பிள்ளைங்க எல்லாருமே ஒரு அடிமைன்னு வச்சுக்கலாம். இந்த குழம்பு வச்சுருக்கோன்னா அவ்வளோதான், சூப்பராக இருக்குது. 4 நாளாக இருந்தாலும் தேங்காய் பால் மட்டும் கெடவே கிடாது. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா இந்த தேங்காய் பால் முடிகிற வரைக்கும் கேட்பாங்க, அது இருக்கா, அது இருக்கா, அது இருக்கா. இப்போ இது கூட இந்த கோழியை சேர்த்துருவோம். இப்போ கோழியை சேர்த்துட்டேன். பார்க்கும்போதே இப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். சாப்பிடும் போதும் கலர்ஃபுல்லாக தான் இருக்கும். கோழி மட்டும் ஃப்ரான்ஸில் தான் எனக்கு பிடிக்கும் ரொம்ப, எல்லாருக்குமே. கேமரா வச்சுக்கிட்டு கிண்டுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இருங்க வரேன். நல்லா கறியை கரட்டிட்டேன். இப்போ அடுப்பை மாற்றிட்டேன் நான், ஏன்னா அது சின்ன அடுப்பில் இருந்துச்சு. இதை நல்லா இதை பரட்டி விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது தான். நேற்று வந்து நான் ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு வீடியோ பார்த்தேன். எப்போதுமே இவங்களோடது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க பையன்தான் போடுவார். அவங்க அம்மா வந்து அவங்க அம்மா வச்சு அந்த சேனல் பேர் வந்து latto's kitchen. அவங்க முதல்ல சமையல் இதெல்லாம் காட்டுவாங்க. இப்போ இந்த மார்கழி மாதம் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து கோலமாக அவங்க அந்த 1ஆம் தேதியிலேருந்து அந்த கடைசி நாள் வரைக்கும் அவங்க ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு கோலம் போடுவாங்க. அதை அவர் ஷூட் பண்ணுவார். அவர் ஷூட் பண்ணுற விதம் ரொம்ப அழகாக இருக்கும். அது ஒரு நிமிஷம் ஷார்ட் தான் வரும் வீட்டில், அந்த ஃபேஸ்புக்கில் தான் வரும் அந்த ரீல்ஸில். அவங்க அம்மா அவ்வளோ அழகாக கோலம் போடுவாங்க. என்ன ஒரு டேலண்ட், அப்படியே பார்க்கும் போதே நமக்கு அப்படி ஒரு ஆச்சரியமாக இருக்கும். அப்படி ஒரு கைவண்ணம் அவங்களுக்கு. ஒரு சின்ன ஒரு புள்ளியில் தூக்கி முடிக்கும் போது காட்டுனா அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும். அதில் தினிக்கும் கலர் கொடுத்து போடுவாங்க.
எனக்கு இந்த கலர் கோலம்லாம் பார்க்கும்போது ரொம்ப பிடிக்கணும் வைங்களேன். அதை பார்க்கும்போது எனக்கும் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. அதுலேருந்தே நானும் அவங்களோடத ரெகுலராக அவர் போடுவார், ரெகுலராக பார்ப்பேன். வரலன்னா கூட போய் அவரோட அந்த latto's kitchen போய் தேடி பார்த்து அந்த கோலத்தை பார்ப்பேன். அதுலேயே காலையில் 5:15க்கு எழுந்திரிச்சு தலை மொழிவிட்டு மஞ்சள்லாம் பூசி காலெல்லாம் மஞ்சள்லாம் இருக்கும். அழகாக அவங்க காலில் ஒரு கொலுசு போட்டிருப்பாங்க, மொத்தமான ஒரு கொலுசு, அழகாக இருக்கும். பார்க்கும் போதே நமக்கு காலையில் ஒரு மங்களகரமாக இருக்கும்னு வைங்களேன். லட்சுமி கடாட்சியம்னு சொல்ல மாட்டாங்களா, அந்த மாதிரி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது ரசித்து பார்ப்பேன். அந்த பாட்டும் அதுக்கேற்ற மாதிரி அவர் கரெக்டாக போடுவார். அது நிறைய பார்க்கும்போது நிறைய கமெண்ட் இருக்கும். அதில் கூட நான் சரி சில விஷயங்கள் இடத்துங்கள போய் அந்த கீழே கமெண்ட் படிப்பேன் நான், எனக்கு டைம் இருந்தால். அப்போது இவங்களோட இப்போ படிக்கும் போது பார்த்தா யாரோ ஒரு அது என்ன சொல்லி திட்டுறதுனே எனக்கு தெரியல. அதை திட்டி எதுக்கு நான் பாவத்தை சேர்த்துக்கணும்? ஒரு அசிங்கமான கமெண்ட்டு கொடுத்துருக்கிறாரு அந்த அவங்கள பற்றி. எனக்கு அப்படியே டென்ஷன் ஆகிடுச்சுன்னு எங்களை பார்க்கும்போது. என்ன ஜனங்களுக்கு உள்ள மனசுக்குள்ள எப்படி ஒரு கெட்ட புத்தி, எப்படி ஒரு இது, ஒரு விஷயம் அழகாக இருந்தால் பார்த்து ரசிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். அந்த விஷயம் அசிங்கமாக இருக்கா அதை கட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். நீங்கள் ஒரு அசிங்கமான கமெண்ட்டை கொடுக்கறதுனால உங்களுக்கு என்ன லாபம் வந்துடுது, அதை பார்க்குறவங்களுக்கு என்ன லாபம் வரப்போகுது? அதை பார்த்தா இப்போ அந்த அம்மா மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான். ஒரு அம்மா ஸ்தானத்தில் உள்ளவங்க தான் அவங்க. அவங்கள பற்றி கமெண்ட்டு கொடுக்குறீங்க, அப்போ உங்களோட அம்மா பற்றி கமெண்ட்டு கொடுத்தா உனக்கு எப்படி இருக்கும்? அவங்க இந்த மாதிரி கமெண்ட் கொடுக்குறவங்க அவங்க அம்மா அக்கா தங்கச்சியை பற்றி கமெண்ட் கொடுத்தா கூட அதை பற்றி அவங்க கவலைப்பட மாட்டாங்க. அந்த மாதிரி ஒப்பீனியன் உள்ளவங்க தான் ஈஸியாக கமெண்ட்டு கொடுப்பாங்க. எனக்கு அப்படியே பார்க்கும்போதே ரொம்ப கோவம் வந்துச்சு. அதுக்கு கீழேயே நிறைய பேர் அதை திட்டி போட்டிருந்தாங்க, இன்னைக்கெல்லாம் அப்பா அம்மா இல்லை, அம்மா இல்லையா, அக்கா தங்கச்சி இல்லையா, இந்த மாதிரி சொல்கிறியே அப்படி இப்படின்னு. அதுக்கு கீழே அவருக்கு திட்டி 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 நிறைய கமெண்ட்டுன்னு வச்சுங்களேன். நான் எதுவுமே கமெண்ட் கொடுக்கல, நான் பார்த்துட்டு வந்துட்டேன் அந்த மெசேஜை. அதை பார்க்கும்போது இதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு. ஒரு விஷயம் நல்லா செய்கிறாங்கன்னா எது அவங்களுக்கு பிடிக்கிது வீடியோ எடுத்து போடுறாங்க, அதை நம்ம பார்க்குறோம், நமக்கும் மனசில் ஒரு ரிலாக்ஸேஷன். நம்மளால் இவ்வளோ பெரிய கோலம், கலர் கோலம் இந்த மாதிரி மார்கழி மாதத்தில் இந்த ஊரில் போட முடியுமா சொல்லுங்கள்? நம்ம அதை பார்க்குறோம், ஒரு சின்ன ஒரு லைக் பண்ணிவிட்டு பார்த்துட்டு பிடிச்சிருக்கு பார்த்துட்டு போயிட்டே இருக்கிறோம். அதுக்கு கீழே போய் ஒரு அசிங்கமாக ஒரு கமெண்ட் கொடுத்து ஒரு வயசு தராதரம் இல்லாமல் என்ன மனுஷங்களுடைய மனசு வர வர அன்பு ரொம்ப குறைஞ்சி போய் விகாரம் தான் அதிகமாயிட்டே வருதுன்னு நினைக்கிறேன். அவர் அந்த வீடியோ கோலம் வீடியோஸில் வந்து நிறைய பாட்டு போடுவார். ஒரு ஒரு பாட்டும் அப்படியே செலக்ட் பண்ணி போட்டிருப்பார். ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த கோலங்களும் ரொம்ப பிடிக்கும் அவங்க போடுறது. அதை அவர் எடுக்கிற விதமும் ரொம்ப அழகாக இருக்கும். அது இல்லாமல் அவங்க அழகாக அவங்க கால் கொலுசோட அந்த இதோட காலையிலே முடிச்சிட்டு அவங்க அந்த விளக்கு காட்டி ஆரத்தி காட்டிட்டு அவங்க போகிறது ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓகே, இன்றைக்கி ஒரு டாபிக் பேசிட்டோம். இப்போ இதை நம்ம மூடக்கூடாது. மூடிட்டோம்னா தண்ணி விட்டுரும். தண்ணி விட்டுருச்சுன்னா அப்போ நம்ம சுண்ட வைக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படணும். அதனால் இதை இப்படியே வச்சு ஃப்ரை பண்ணுவோம். அதுக்குள்ளே நம்ம பொரியல் என்ன கதியில் இருக்குன்னு பார்க்கலாமா? நல்ல கதியில் தான் இருக்கேன். சிறுத்தியில் தான் வச்சுட்டேன் இதை. இப்போ கரண்டியை மாற்றிடலாம். இப்போ முடிகிற பக்குவத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ இதில் தேங்காய் பூ போட்டுடலாம். இது தேங்காய் பூ என்ன கட்டியாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? இது நான் தேங்காய் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்து துருவி ஃப்ரீசரில் வச்சுருவேன். தேங்காய் பூவும் இருக்குது, ஆனால் நம்ம ஊரில் தேங்காய் துருவி போடுற மாதிரி ஒரு டேஸ்ட்டு வரவே வராது. இது ஃப்ரெஷ்ஷாக போட்டால் 1000% சூப்பராக இருக்கும். இதை வந்து திருவி உள்ளே வச்சு போட்டிங்கன்னா ஒரு 100% நல்லாயிருக்கும். அவ்வளோதான். நான் ஐஸில் வச்சுருவேன். இது அந்த துருவுறது ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்து நாங்கள் அதே மாதிரி வச்சு துருவி வச்சுப்பேன். முடிஞ்ச வரைக்கும் வச்சுப்பேன்னு சொல்லக்கூடாது, தப்பு. இது வந்து எங்கள் வீட்டுக்காரங்க தான் துருவி கொடுப்பாங்க. அதனால் இந்த புகழ் எல்லாம் அவரை தான் சேரும். இது இப்போ ஐஸாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போது அடுப்பை சிறுத்தியில் வச்சிடணும். இந்த மூடி போட்டு மூடிடணும். கரண்டி எடுத்துடலாம். இப்போ மூடிட்டிங்கன்னா அந்த சூட்டில் அது அப்படியே ஐஸ் கரைஞ்சிரும். அப்புறமா கிண்டிட்டு நிறுத்த வேண்டியதான். பாருங்கள், அந்த சூட்டில் கரைஞ்சி எப்படி பார்க்கும்போதே நம்ம ஊரில் செய்கிற மாதிரி இருக்கா? நம்ம ஊரில் வந்தால் நாங்கள் காய்கறி அதிகமாக சாப்பிடுவோம். மீன் எப்படி சொல்கிறோனோ அதே மாதிரி காய்கறி இங்கே கிடைக்காமன்னு இல்லை. இங்கே ஒரு வகை ரெண்டு வகை சாப்பிட்டா அங்கே 3 வகை 4 வகை சாப்பிடுவோம். இப்போ அதோட அந்த துருவி போட்டதோடு பார்க்கும்போது எச்சி ஊருமே. கொத்தரங்காய் முடிஞ்சிருச்சு. இப்போது அடுத்து நைட்டு டிஃபனுக்கு ஒன்று செய்ய போகிறேன். அது என்னன்னு பார்க்கலாம். இதை மூடிட்டேன். இப்போது திறந்துட்டேன். பாருங்கள், மூடினதுனால எவ்வளோ தண்ணி வந்துருச்சு பாருங்கள். இந்த கோழி மட்டும் அப்படி தான் தண்ணி விட்டுரும். அப்போ அதை சுண்ட வைக்கிறதுக்கே கேஸ் வீணாக போயிடும். இப்போ இங்கே வானல் வச்சுருக்கேன். தேவையான அளவு எண்ணெய். இது வந்து நைட்டுக்கு சேமியா கிச்சடி. தேவையான அளவு எண்ணெய். நான் கொஞ்சோண்டு தான் செய்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி எண்ணெய் ஊற்றிருக்கேன். காயட்டும் நல்லா. இன்னும் தண்ணி இருக்குது. இது எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். இதுக்கு வெங்காயம் தேவையான அளவு.
நான் சேமியா வந்து வறுத்து போடலை, நேரடியாக அப்படியே தான் போட போகிறேன். இது வதங்கிறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். இந்த உப்பு போடுறதுல வந்து நான் ரீசெண்டாக ஒரு ரீல்ஸு பார்த்தேன். இந்த இந்து உப்பு, இமாலயா உப்பு அப்படின்னு சொல்லி அது வாங்கி சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. சரி, என்ன தான் அது, நம்ம போய் கூகுள்கிட்ட போய் கேட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு போனேன். போய் பார்த்தேன். பார்க்கும்போது அந்த இமாலயா ரோஸ் கலர் உப்பு இருக்குது பார்த்தீங்களா? அது பேசிக்காக பார்த்தா அவங்க சொல்கிற இதில் ஒரு 10% 20% பெனிஃபிட் இருக்குதான். ஆனால் இந்த உப்பை விட அந்த உப்பு கொஞ்சம் விலை கூட. இங்கே ஃப்ரான்ஸ்லேயும் அந்த உப்பு இருக்குது எல்லா இடத்துலையும். முதல்ல கிடையாது, இப்போ எல்லா கடைகள்லேயும் அந்த உப்பு கொண்டாந்து விற்க ஆரம்பிச்சிட்டாங்க, இமாலயா உப்புன்னு சொல்லிட்டு. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட பச்சை மிளகாய் காரத்துக்கு சேர்த்துடலாம். பச்சை மிளகாய், தக்காளி, கொத்தமல்லி கீரை கடைசியாக. இப்போ இது கூட கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு சாந்து சேர்க்கலாம். இது கூட இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். இப்போது தக்காளி சேர்த்துக்கலாம். நான் பாதி தக்காளி தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா இந்த ஊர் தக்காளி சைஸு பார்த்தீங்கன்னா பெருசு. ரொம்ப தக்காளியாக இருந்தால் அப்புறம் சேமியா கிச்சடி மாதிரி இருக்காது, சேமியா சாதம் மாதிரி, தக்காளி சேமியா சாதம் மாதிரி ஆகிடும். இது நல்லா வதங்கட்டும். இது வதங்கிறதுக்கு என்ன செய்யணும், மூடி போட்டு மூடிடுவோம். அப்போ தான் தக்காளி சீக்கிரம் குழஞ்சிடும். சின்ன சத்தம் வருதா? முடிஞ்சிருச்சா? இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தால் கறி முடிஞ்சிடும். கறி நல்லா முடிகிற பக்குவத்தில் வந்துடுச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் இதை நிறுத்திடலாம். அதுக்குள்ளே இது கூட 2 பொருள் சேர்க்கணும், அதை சேர்த்துட்டு வந்துடலாம். இது ஓரளவுக்கு தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ இது கூட கொஞ்சோண்டு அரிக்கும். இதை கழுவி கட் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஈஸியான நேரத்தில் சமைக்கிறதுக்கு. கேரட் இப்போ இதையும் போட்டு இதை நன்றாக வதக்கிக்கலாம்.
இது இன்னும் கொஞ்சம் நேரம் இதாகணும். இது எப்படியா இருந்தாலும் நான் கொஞ்சம் தண்ணி சேமியாக்காக ஊற்றுவேன் தான். அதனால் இது இப்படியே ஃப்ரை ஆகட்டும். அந்த எண்ணெயில் மட்டும் கொஞ்சம் வதங்கிட்டுனா போதும். இது இன்னும் 2 நிமிஷத்தில் முடிச்சிடலாம். இப்போது தேங்காய் பால் குழம்பு வைக்க போகிறேன் இல்லையா? நான் இந்த தேங்காய் டப்பா தான் இங்கெல்லாம் நம்ம ஊர் மாதிரி வாங்கி புழிஞ்சி செய்ய முடியாது. இது ரொம்ப சூப்பராக இருக்கும், கெட்டியாகவும் இருக்கும். இதுதான் நான் யூஸ் பண்ணுவேன். இது ஏற்கனவே ஒன்று யூஸ் பண்ணி இருந்தது, ஃப்ரிட்ஜில் இருந்ததுனால கட்டியாக இருக்குது. இப்போ இதை எப்படி எடுக்க போகிறேன்னு பாருங்கள். இப்போ நான் இதை சுடு தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சுட்டு எப்படி புகை வருதா, இப்போது இதில் கொஞ்சோண்டு ஊற்றிருங்க, அவ்வளோதான். அப்போ அந்த சூட்டுலேயும் அந்த ஜில்லாப்புக்கும் அந்த ஐஸ் இது கரெக்டாக நல்லா கரைஞ்சிடும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். இதுலேயே கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போது புளி தேங்காய் பாலுக்கு ஏற்ற அளவுக்கு கொஞ்சோண்டு புளி போட்டிருக்கேன். இது கரையணும். இது வந்து ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம் தேங்காய் பால் குழம்பு. பாருங்கள், நான் சமையலெல்லாம் முடிச்சுட்டு தான் கடைசியாக குழம்புக்கு தேங்காய் பால் குழம்புக்கு வந்திருக்கேன். இது கொஞ்சம் ஊறட்டும். இது வந்து கோழியுடைய மார்சதை மட்டும் எடுத்து வச்சுருக்கோம். இது நைட்டு வந்து கேபாப் செய்ய போகிறோம். டைம் இருந்தால் அந்த வீடியோ போடுறேன். இதை நிறுத்திடலாம். இது வதங்கிக்கிட்டே இருக்கா. இன்னொரு ஒரு 2 நிமிஷத்தில் இதுக்கு அந்த தண்ணி அளவு பார்த்து தண்ணி ஊற்றி இதை வேக வச்சிடலாம். இதில் தண்ணி சேர்த்துட்டேன். இந்த கிளாஸில் 2 கிளாஸ் ஊற்றிருக்கேன். இப்போ இது கொதி வரட்டும். நம்ம இதை மூடி வச்சிடலாம். கறி முடிஞ்சிருச்சு. இது கொதிச்சுக்கிட்டே இருக்குது. இப்போது இந்த சமயத்தில் உப்பு சரி பார்த்துட்டா உப்பு சரியாக இருக்குது. இங்கே தேங்காய் பால் குழம்புக்கு ஒரு சொட்டு எண்ணெய், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை. இது அப்படி லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இப்போது கடுகு வெள்ளை உண்டு. இது வெடித்த உடனே இந்த புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இதை இதோட சேர்த்தரலாம்.
அதுக்குள்ளே இது கொதிச்சிட்ருக்குல்ல, இதில் கொஞ்சோண்டு தேங்காய் பால், அந்த ருசிக்கு தான். இது தேவைப்பட்டால் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா வேணாம். ஆனால் நான் ஊற்றுவேன், ஊற்றுனா ருசியாக இருக்கும். பாருங்க, புளி தண்ணி ஊற்றிட்டேன். இப்போது கொஞ்சோண்டு மஞ்சள், அதே மாதிரி கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் கிச்சடியில். இது இங்கே இருக்கா, இது இங்கே இருக்கா? இப்போது இந்த சேமியாவை இதில் போட்டுடலாம். இதே மாதிரி இன்னொரு கால் கப்பு. இது நல்லா கொதிக்குது இல்லையா? இப்போது இந்த தேங்காய் பாலை இதில் ஊற்றிடலாம். இங்கே பாருங்கள், இப்போ இதை மூடிடலாம். ஆனால் சிம்மில் வச்சுருங்க தீயை. தேங்காய் பாலை நிறுத்திட்டேன், ஏன்னா கொதிக்கக்கூடாது, கொதிச்சிச்சுன்னா திரிஞ்சிடும். தேங்காய் பால் முடிஞ்சிருச்சு. இதை மூடிட்டேன். சிறுத்தியில் வச்சுருக்கிறதுனால அப்படி இருக்குது. கொஞ்ச நேரம் ஆகட்டும். ஓரளவுக்கு வேலைகள் முடித்தாச்சு. இது மேலேயே நான் கொத்தமல்லி தழை தூவி வச்சுருக்கேன். அதில் அப்படியே இதாகட்டும். இதை நல்லா கிண்டிக்கலாம். முடிஞ்சிருச்சு, நிறுத்திட்டேன். எங்கள் வீட்டில் இன்னைக்கு சமையல் முடிந்தது. நைட்டு வரைக்கும். நைட்டுக்கு கிச்சடி, தேங்காய் பால் குழம்பு, கொத்தரங்காய் தேங்காய் போட்டு பொரியல், சாதம், கறி வறுவல். வாங்க சாப்பிட்லாம். க்ளீனிங் ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு. எல்லாத்தையும் கழுவியாச்சு. இங்கே உள்ளதையும் எல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு. இதெல்லாம் இவ்வளோ குப்பை இன்றைக்கி சமைச்சதில் இதை கொண்டு போய் கொட்டிட வேண்டியது தான். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சுட சுட சோறு. நேற்று நாங்கள் வாங்கின அந்த அரிசி ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா பொடி பொடி பொடியாக இருக்குது, பொன்னி அரிசி மாதிரி. பொன்னி அரிசி தான், ஆனால் சொல்லி ஏமாற்றிடுவாங்க, பொன்னி அரிசி மாதிரி இருக்காது. அது கூட கொத்தரங்காய் பொரியல். எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சது கொத்தரங்காய் பொரியல். ஆனால் ரொம்ப வாய்வு இருந்தாலும் எங்கள் அம்மா ஆசைப்பட்டு இதுதான் அடிக்கடி செய்வாங்க. அது கூட கறி. என் பொண்ணுக்கு அதோட சாந்து தான் பிடிக்கும், அதனால் அந்த சாந்தை வச்சுருவோம்.
அது கூட தேங்காய் பால். நம்ம ஊரில் ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் கிடைக்கும் நிறைய, விலையும் கம்மி தான். அடிக்கடி தேங்காய் பால் செஞ்சு கொடுங்க. எல்லா வயிற்று புண்ணுக்கும் ஆற்றும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது, ஹெல்த்தியானது தேங்காய் பால். வாங்க சாப்பிடலாம். இது ஒரு சுப்ரீஸ், என்னன்னு பார்க்கலாமா? பார்த்தீங்களா, இன்னைக்கு ஒரு ருசியான கத்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது ஒன்று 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 ஒன்றில் ஸ்பெஷல். இது எப்படி சாக்லேட், இது ஃப்ளா. இன்றைய வீடியோ இந்த கேக்கோட முடிஞ்சிச்சு. சாயந்தரம் டைம் இருந்தால் உங்களுக்கு அந்த கேபாப் வீடியோ போடுறேன், இல்லைன்னா நாளைக்கு வீடியோவில் சந்திக்கலாம். இன்றைய பொழுது உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வேண்டிக் கொள்கிறேன். பாய்.